காரை சேனாதி அண்ணா அவர்கள் தனது சகோதரரின் ஓராம் ஆண்டு நினைவாக தற்பொழுது அம்பாறையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு அன்னதானத்தை வழங்கியுள்ளார். அவருடைய சகோதரர் பாலசுப்பிரமணியம் அவர்களின் ஓராம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று அம்பாறையில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட அணி இரண்டில் வைத்து இந்த உணவுகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒரு கிராமத்து மக்கள் ஒன்றாக கூடி கட்டம் கட்டமாக அங்கு வந்து சிறந்த முறையிலான உணவுகளை அருந்தி சென்றுள்ள காட்சிகள் இவை. ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த உணவு அங்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மிக பெரும் நிதியை வழங்கி நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு அந்த உணவை வழங்கி கௌரவித்த அண்ணா காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சகோதரருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vannimainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தான்.
இன்றைக்கு எங்களது நாவக்காடி கிராமம் என்பது ஒரு மழை தேங்கிய கிராமமானது. எட்டாம் மாதத்துல இருந்து இப்போ நான் தொடங்கிய அஞ்சாம் மாதம் வரையும் எங்களுக்கு அடையாளத்து மழையால் மக்கள் நொப்பத்தி இருக்கிற மக்கள் மிகவும் வறிய மக்கள். ஆனால் அனைவருக்கும் இன்றைக்கு எங்களுக்கு வன்னி மைந்தன் என்றவருக்கு நன்றியை தெரிவிக்கணும். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு சரியான உணவு பொதி எங்களோட மக்களுக்கு இன்றைக்கு வழங்கிய அவங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு ரூபா நாற்பத்தையாயிரம் ரூபா பெறுமதியான எங்களோட சாப்பாடு எங்களுக்கு தந்து இன்றைக்கு எங்களோட கிராமத்துக்கு சரியான இன்னும் இருக்கின்றார்கள். இன்னும் எத்தனையோ வறிய மக்கள் இருக்கின்றார்கள், எத்தனையோ வாழ்வாதாரம் எத்தனையோ பெண்மை தலைமை தாங்குகிற குடும்பங்கள் இருக்கின்றது. இந்த சாப்பாடு வழங்கிய அவர்களுக்கு நாங்கள் எங்களோட மக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவிக்கொண்டு மேலும் மேலும் இன்னும் எங்களுக்கு இப்படி ஒரு உணவு கிடைக்கணும்னு சொல்லி இந்த போசனத்தை வழங்கிய அவர்களுக்கு நாங்கள் இந்த கடவுளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வேளையில் எங்களோட மக்கள் சார்பாக இந்த சாப்பாடு வழங்கியவர்களுக்கு நன்றியை தெரிவித்து எங்களுக்கு ஏற்பாடு செய்த அந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த இவர்கள் நீடு காலம் வாழணும். எங்களுக்கு இன்னமும் இன்னமும் மக்கள் இருக்கின்றார்கள். இந்த தண்ணிக்குள்ள இருக்கிற மக்கள் எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள். அன்றைய உணவு அவங்களை சாப்பிடுவதற்கு அவ்வளோ பேரும் புல்லு புடுங்க போகிறார்கள், இல்லாட்டி கூலி வடிக்க போகிற மக்கள் அனைவரும் இங்கே நம்மளோட பின்னால் தங்கினவர்கள். ஆனால் இந்த சாப்பாடு உண்மையிலே எங்களுக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷமா இருக்கு. இதுவரையிலையும் ஒருவரும் எங்களை கவனத்தில் இப்படி எடுத்துக்கொண்டதும் இல்லை. இப்படி எங்களை கஷ்டத்தை இப்படியான மக்களை எங்களை எங்களை வந்து பார்த்ததும் இல்லை. இப்படி ஒரு உலருணர்வும் இப்படியான சந்தோஷமான உணவாக வழங்கப்பட்டதும் இல்லை. ஏற்கனவே உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுகின்றேன் இந்த இடத்துல இருந்து கொண்டு. இன்னும் எங்களுக்கு இப்படியான மக்களுக்கு இப்படி ஒரு சாப்பாடு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்னமும் வாழ்வாதாரம் மக்களுக்கு வேண்டும். எத்தனையோ கஷ்டமான புள்ள குட்டிகள் இருக்கின்றன, படிக்கிற பிள்ளைகள் இருக்கின்றது, கஷ்டமான பிள்ளை குடும்பங்களும் இருக்கின்றது. அவர்களுக்கும் இன்னும் மேலும் மேலும் ஏதாவது உங்களால் இயன்ற உதவிகளை எங்களுக்கு பெற்று தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ.